அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நமது தீன் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் மதரசா மாணவர்கள் பாடங்களை படித்து கொண்டிருக்கின்றார்கள். அதிலே ஃபைனான்ஸ் என்று சொல்லக்கூடிய வட்டி என்று சொல்லக்கூடிய பாடத்தை கற்றுக்கொள்கின்றார்கள். அல்லாஹ் தாலா இந்த வட்டிகளிலிருந்தும் ஃபைனான்ஸிலிருந்தும் இன்ட்ரெஸ்டிலிருந்தும் நம்மளை அல்லாஹ் பாதுகாப்பு செய்வானாக. பெரிய குற்றமான அந்த வட்டியுடைய வாழ்க்கையிலிருந்து நம் அனைவரையும் அல்லாஹ் பாதுகாப்பு செய்வானாக. ஆமீன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
أعوذ بالله من الشيطان الرجيم.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
بسم الله الرحمن الرحيم.
அர்-ரிபா,
அரிபா
வட்டி.
வட்டி.
வட்டி வாங்குவதும்
வட்டி வாங்குவதும் கொடுப்பதும் ஹராமாகும்.
கொடுப்பதும் ஹராமாகும். அதை ஹலால் என்று கருதினால் காஃபிராகி விடுவான். இது சபவு முபா முபாக்கதா அஸ்ஸபவு மூ சபவு மூபிகாத் என்று சொல்லப்படும். ஏழு கடுமையான குற்றத்தில் பட்டதாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை நோக்கி சொன்னார்கள். ஏழு பெரும் குற்றங்களை விட்டும்
ஏழு பெரும் குற்றங்களை விட்டும்
நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள்.
நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள்.
அதற்கு சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ்,
அதற்கு சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ்,
அவை என்னென்ன என்று கேட்டார்கள்.
அவை என்னென்ன கேட்டார்கள்?
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்,
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
ஒன்றாவது
ஒன்றாவது
அல்லாஹ்வுடன் இணை வைப்பது,
அல்லாஹ்வுடன் இணை வைப்பது, இரண்டாவது
இரண்டாவது சூனியம் செய்தல்,
சூனியம் செய்தல், மூன்றாவது தகுதியற்ற முறையில் கொலை செய்தல், நாலாவது
மூன்றாவது தகுதியற்ற முறையில் கொலை செய்தல், நாலாவது வட்டி வாங்குதல்,
வட்டி வாங்குதல், ஐந்தாவது
ஐந்தாவது அனாதையின் பொருளை சாப்பிடுவது,
அனாதையின் பொருளை சாப்பிடுவது, ஆறாவது போர்க்களத்தில் பின்வாங்குதல், ஏழாவது
ஆறாவது போர்க்களத்தில் பின்வாங்குதல், ஏழாவது விசுவாசம் கொண்ட
விசுவாசம்
பத்தினிகளை
பத்தினிகளை
விபச்சார பட்டம்
அபசார பட்டம் கெட்டுதல் ஆகியவைகளாகும்.
கட்டுதல் ஆகியவைகளாகும். வட்டி கொடுப்பவரையும்
வட்டி கொடுப்பவரையும் வட்டி வாங்குவரையும்
வட்டி வாங்குவரையும் அதன் கணக்கு எழுதுபவரையும்
அதன் கணக்கு எழுதுவரையும் அதற்கு சாட்சியாக இருப்பவரையும்
அதற்கு சாட்சியாக இருப்பவரையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
நாயகம்
சபித்துள்ளார்கள். நமது வியாபாரம், தொழில், கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றில் வட்டி வாங்குவதை கலந்து விடுவதை பார்த்து கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் மேல் கூறப்பட்ட தண்டனையை அனுபவிக்க நேரிடும். அல்லாஹ் தாலா வட்டி வாங்குவதையும் கொடுப்பதையும் பாதுகாத்துக் கொள்வானாக. உலக முஸ்லீம்கள் எல்லோருக்கும் அந்த ஹராமிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பு செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.